இப்போ வந்து என்னன்னா மாற்றுத்திறனாளிகிட்ட வந்து அண்ணன் வந்து கண்டிப்பாக இது வந்து யார் பேசினாலும் எது பேசினாலும் இது தான் அண்ணன் வந்து கண்டிப்பாக அதை நல்ல முடிவாக எடுப்பாங்க. மாற்றுத்திறனாளிகிட்ட வந்து அது மாதிரி பேசுனதுக்கான மன்னிப்பு கண்டிப்பாக அண்ணன் கேட்பாங்க. சொல்லுங்க.
அடுத்து போய் அவரை ஏதாவது பார்க்க போறீங்களா? அடுத்து
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ எங்கே இப்போ நீங்கள் தான் பத்திரிக்கைக்காரங்க, அவங்கள வந்து இப்படி தான் கூப்பிட்டு போன ஹாஸ்பிட்டலாக அவங்க இங்கே இல்லாமல் வந்து வேறு வழியாக கான்ட்ரவர்சி சொல்லிட்டு வேறு வழியாக கூப்பிட்டு போயிருக்காங்க. எங்கே கூப்பிட்டு போயிருக்கான்றதை நம்ம வக்கீல் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் திருப்பி அங்கே போய் அவங்கள போய் பார்ப்போம். நாங்கள் கண்டிப்பாக
இப்ப இங்க இப்ப எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க? யாரெல்லாம் வந்திருக்கீங்க இங்க?
பிளான் பண்ணிலாம் யாரும் வரல. எல்லாருமே யூடியூப்பில் உங்களை மாதிரி டெய்லி நீங்கள் நேற்றுலேருந்து ரெண்டு நாளாக வந்து லைவில் போட்டுட்ருக்கீங்க. ஸோ இதை பார்த்துட்டு அண்ணனுக்கு பிடிச்சவங்க இவங்க வாழ்க்கையில் வந்து யார் யாருக்கு மாற்றம் நடந்திருக்கோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்திருக்காங்க. யாரையுமே வந்து யாருக்கும் ஃபோன் பண்ணியோ யாரையும் அழைக்கவோ யாரையும் எதுவும் பண்ணலை. இங்கே வந்தவங்க எல்லாருமே வந்து அவங்களா தான் வந்திருக்காங்கண்ணா.
இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி போறப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு ஃபர்ஸ்ட் பார்த்தோம்?
கான்ட்ரவர்சி இது ஒரு கான்ட்ரவர்சியே இல்லை பிரதர். கோட் படம் ட்ரைலரு அதை பற்றி யாராவது பேசுனீங்களா? விஜயோட கோட் படத்தை வந்து இது பண்ணுறதுக்கோசம் நீங்கள் வந்து அவரும் கட்சி ஆரம்பிக்க போகிறாப்புல. ஸோ ஒருவேளை அது மாதிரி இது ஏன் இருக்கக்கூடாது? ஐநூறு ஐநூறு கோடி போட்டு படம் எடுக்கிறாங்க. அதை மாற்றுறதுக்கு இவர் மேலே வந்து ஒரு தேவையில்லாமல், அதாவதுங்க அவர் வந்து பேசுறதுக்குள்ள இடைமறித்து அவரை பேச விடாமல் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பேச வராதுன்ற ஃபுல்ஃபில் பண்ணி விடணும். ஆமாவா இல்லையா? ஒரு வார்த்தை சென்டென்ஸ் முடியறதுக்குள்ள தமிழில் வந்து ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அப்படி இருக்கும்போது அவர் என்ன பேச வராரு, என்ன பேசியிருக்காரு, எதுக்கு பேசுறாருன்றதை ஃபுல்ஃபில் பண்ணாமல் கேட்காம இது மாதிரி வந்து அந்த உங்களை மாதிரி ஆளுங்க தான் வந்து யூடியூபர்ஸ் அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து கான்ட்ரவர்சி பண்ணிட்டாங்கண்ணா.
தனிப்பட்ட காரணத்திற்காக அவர் மேல ஏதாவது
தனிப்பட்ட காரணம்னா யார் மேலேயும் எந்த வெஞ்சன்ஸும் இல்லைங்களே. அன்பில் மகேஷ் அண்ணன் போய் பார்த்தாங்க, என்னென்னு வந்து மனு கொடுத்துருக்காங்கன்னா திருவருட்பா வந்து பாடநூல் கல்வியில் சேருங்கன்னு சொல்லிட்டு தான் மனு கொடுத்துருக்காங்க. பாடநூலில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு தான் மனு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா இது திமுக, இவங்க அதிமுக, இவங்க பாஜக, இவங்க ஆர்எஸ்எஸ், அதெல்லாம் வந்து தானாக ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா எழுதுறது தானே.
இப்ப நீங்க பார்க்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியாமையே கூட்டு போயிருக்காங்க.
ஆமாம் பிரதர்.
எப்படி நீங்க என்ன நீங்க
பிரதர் இப்போ நீங்கள் பத்திரிக்கைக்காரங்க, நான் சாதாரண மனுஷன், நான் ஜனநாயக மனுஷன், நான் ஓட்டு போகிறேன், எனக்கு ஓட்டு உரிமை இருக்குது, நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து பத்திரிக்கைக்காரங்க, நீங்கள் தானே இந்த போலீஸ் கிட்ட கேட்கணும். கிட்டத்தட்ட காலையிலேருந்து எல்லாம் காத்திருக்கீங்க. எத்தனை மணி நேரமாக காத்திருக்கீங்க நீங்களா? எத்தனை நாளாக வீட்டுக்கு போகாமல் தூங்காமல் ரெண்டு நாளாக லைவ் போட்டுட்டு இருக்கீங்க எல்லாருமே. அண்ணனை பற்றி ஃபுல் கான்ட்ரவர்சி. நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா கூட தெரியல. ஆசிரமத்துக்கு ஒரு முப்பது பேர் வந்திருக்காங்க, போலீஸ்காரங்க, சிபிசிஐடி, உங்களை மாதிரி பத்திரிக்கையாளங்க. வந்தவங்க எல்லாருக்கும் சுக்குமல்லி காஃபிலேருந்து சாப்பாடு எப்படி பேக் பண்ணுறாங்க, எந்த வண்டியில போய் பேக் பண்ணி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. புரியுங்களா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்ட்டு? டெய்லி நானூறு பேருக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. அது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மீடியாக்கள் வந்து அதை ஃபுல்லாக எப்படி பேக் பண்ணுறாங்க, எப்படி சமைக்கிறாங்க, என்னென்ன இன்க்ரீடியன்ட் போடுறாங்க, அது மொதல் கொண்டு நேற்று வீடியோ எடுத்துருக்காங்க ஃபுல்லாக. அதெல்லாம் காட்டவே இல்லையே. அண்ணன் பேசிட்டாரு அண்ணன் பேசிட்டாரு அப்படின்னு சொல்றீங்க. மகா அண்ணன் என்ன பேசியிருக்காங்க? அவரை பேசவே விடலையே ஃபர்ஸ்ட். நீங்கள் அவர் பேச விட்டா தானே அவர் என்ன பேசுறாருன்றது உங்களுக்கு.
அதாவது பிரதர், அப்படி இல்லை, அவர் அவர் பேசுற மாதிரி சொல்லல. இங்க பாருங்க, இங்க பாருங்க பிரதர், மேட்ரு என்ன தெரியுமா பிரதர்? ஒரே ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்றேன் பிரதர். திருமூலர் சொல்லியிருக்காரு பிரதர், இது மகானா யாருமே சொல்லல. பாவம் நீ அதிகமாக செய்தால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பாய் அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? இது வந்து மகான கருத்து கிடையாது
மாணவிகள் மத்தியில பேசும்போது சொல்றாரு, நீங்க பாவம் பண்ணதால தான் கருப்பா அழகா இல்ல.
அழகா இல்லாம பொறுத்த இருக்கீங்க, டிசேபிளா பிறந்திருக்கீங்க.
அப்ப இதெல்லாம் எந்த மாதிரியான கருத்து? ஒரு ஆயிரக்கணக்கான மாணவிகள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க
இது ஒரு குழந்தைங்க மத்தியில இப்படி பேசுறது கரெக்டா இருக்குமா?
பிரதர். அப்படிலாம் அந்த மாதிரி கான்ட்ரவர்சியெல்லாம் வந்து என்கிட்ட கேட்காதீங்க. அந்த மாதிரி அவர் பேசக்கூடிய ஆளும் இல்லை. அவரோட வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஒரு நாலு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்காரு. இவர் மேலே ஒரு சின்ன அலிகேஷன் வந்திருக்கா? நீங்கள் மார்க் my words, திருப்பூரில் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி மொத்தம் நூறு பேருக்கு அந்த வீடியோஸ்லாம் மற்றதெல்லாம் எடுத்து போடுறீங்களா? அண்ணன் பேசுனது சின்ன சின்ன கிளிப்பிங்லாம் எடுத்து போடுறீங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து சைக்கிள் முத கொண்டு அவங்க வார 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 மாதம் மாதத்துக்கு அவங்க தேவையான ப்ரொவிஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க, துணிமணி கொடுக்குறாங்க, அவங்க சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. போன வாரம் வடபழனியில் சைக்கிள் கொடுத்துருக்காங்க ரெண்டு மாற்றுத்திறனாளிக்கு. அதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க எல்லாருமே?
சார். தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலக அளவுல நிறைய பேர் எல்லாருக்கும் உதவி பண்றாங்க.
Brother brother whatever whatever brother, இங்க பாருங்க, இருங்க இருங்க பிரதர், இருங்க பிரதர், இருங்க பிரதர், what ever, இது எல்லாமே வந்து என்னோட சொந்த கருத்து தான், மகான கருத்துலாம் கிடையாது.
ஆனா தவறுகள் யார் பண்ணாலும் செய்தி வெளியிடுறது எங்களுடைய இதுதான்.
ஓகேங்களா? இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து தான். இதை வந்து நீங்க வந்து வேற மாதிரி வந்து தயவு செய்து ஊடக நண்பர்கள் எல்லாரையும் வந்து அன்போட கேட்டுக்கொள்கிறேன். இப்போ மாற்றுத்திறனாளி வந்து பேசிட்டாங்க பேசிட்டாங்களா ரைஸ் பண்றாங்க. திருப்பூர்ல பாத்தீங்கன்னா வந்து அவ்வளோ ஒரு நூறு மாற்றுத்திறனாளி மண்டபம் எடுத்து அவங்களுக்கு சாப்பாடு முதல் கொண்டு அவங்களுக்கு என்னென்ன குறைகளும் பண்ணியிருக்காங்க. இதே இல்ல சாப்பாடு போட்டு இருங்க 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 வர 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 let let's me brother, இங்க பாருங்களேன், நீங்க ஒரு கேள்வி கேக்குறீங்க, அண்ணன் ஒரு கேள்வி கேக்குறாரு.
சாப்பாடு போட்டு சாப்பாடு போட்ட சாப்பாடு போட்டதுக்காக அவர் செய்த தவறு தவறு இல்லைன்னு ஆயிடுமா? சரின்னு ஆயிடுமா? இல்ல இல்ல நான் கேக்குறேன், நான் கேக்குறேன், நீங்க சொல்லுங்க.
இப்போ நான் இருங்க இருங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க நீங்க கேக்குற கேள்விக்கு ஆ
சாப்பாடு போட்டுட்டா ஒரு தப்பு வந்து தப்பு இல்லைன்னு ஆயிடுமா?
இல்ல பிரதர், நான் இது தப்பு ரைட்டு நான் சொல்ல வரல.
சரின்னு ஆயிடுமா?
இங்க நான் தப்பு ரைட்டுலாம் சொல்ல வரல. அண்ணன் என்ன பேசியிருக்காங்க?
ஐயா, நீங்க நல்லது வந்து Mahavishnu மட்டும் பண்ணல, உலகத்துல பல லட்சம் பேர் பண்றா.
ஆ இருங்க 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 இருங்க. சரி, ஆமா ஆமா, சரி பிரதர், பிரதர், ஆமா பிரதர் கேட்கலாம்.
தப்பு யார் பண்ணாலும் அவங்க முன்னாடி வழக்குகள் பாயும், ஊடகம் கேள்வி கேட்கும். அதை தான் நாங்க செஞ்சோம். அதுக்காக சோறு போட்டாரு, வீல் சேர் கொடுத்தாரு செய்தி போட்டுட்டு இருக்க முடியாது.
அவருக்கு இதுக்கு இதுக்கு இல்ல பிரதர், இதுக்கு இதுக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்
அதுக்கு ப்ரமோஷனுக்கு தனியா நீங்க வச்சுக்கோங்க, ஐடி விங் வச்சுக்கோங்க. அதை ஊடகங்கள் செய்யாது.
பிரதர், இங்க பாருங்க பிரதர்,
ஜனநாயகத்தின் நான்காம் தூண் வந்து தவறு செஞ்சா தட்டி கேட்கும். அவர் தவறு இழைத்து கொண்டிருக்கும் போது ஆயிரக்கணக்கான மாணவிகளை நீங்க வந்து போன ஜென்மத்துல தப்பு பண்ணாதான் அழகா இல்லைன்னு சொல்லும் போது அது அந்த தப்பை எப்படி நாங்க சரின்னு சொல்ல
மெய்யியல் மெய்யியலை பத்தி பேசுறதுக்கு பிரதர் ப்ளீஸ். ம்
இந்த மாதிரி ஒரு வார்த்தை
முடியும்?
பிரதர் பிரதர் அந்த வீடியோ பாத்தீங்களா?
வரவே இல்லை.
இந்த மாதிரி நீ நீங்க எந்த சேனல் பிரதர்?
வீடியோ பார்த்ததா தான் சொல்றேன். ஒரு மாற்றுத்திறனாளி, நான் news Tamil, news Tamil.
இல்ல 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 brother, news Tamil super brother. எல்லாம் எல்லாமே போட்டீங்க, எல்லாமே அது நீலாம் வந்து உங்க சொந்த கருத்து தான்.
எது என்ன?
இப்போ உங்களை யார் இது கேள்வி கேட்க சொன்னா?
நான் எனக்கு சுய அறிவு இருக்கு, நான் கேள்வி கேட்கிறேன் சார். யாரும் சொல்லி எல்லாம் கேள்வி கேட்க மாட்டேன் சார்.
சூப்பர் சூப்பர், சரி பிரதர், சரி பிரதர், ஓகே ஓகே
நான் வந்து ஐந்து அறிவு கிடையாது, எனக்கு ஆறு அறிவு இருக்கு. நான் அனைத்து ஊடகங்களையும் பார்த்தேன். நேற்று முழுக்க அந்த செய்தியை ஃபாலோ பண்ணேன்.
ஓகே,
செய்தி வெளியிட்டிருக்கு. அதன் அடிப்படையில் இந்த கேள்வி கேட்கிறேன்.
கண்டிப்பா பிரதர். ரெண்டு நாளா அவரை பத்தி தான் இங்க பாருங்க, ரெண்டு நாளா நீங்க பண்ணிட்டே இருக்கீங்க.
வச்சு கேள்வி கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வார்த்தை தமிழ்ல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஏத்துக்கிறீங்களா? தமிழ்ல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வா இருங்க பிரதர், let's me எக்ஸ்பிளைன்.
அதுதான் கொன்னுடுச்சு. அதுதான் ஆயிரக்கணக்கான மாணவிகளை கொன்னுடுச்சு.
தமிழ்ல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
ஒரு பார்வை திறனற்ற ஒரு
அதுதான் பிரதர், நீங்க சென்டென்ஸை முடிக்க இல்லையே.
எந்த வார்த்தை கொண்டுச்சு?
தமிழ்ல அந்த இந்த படத்துல கூட பார்த்துருப்பீங்க, புலிகேசி படத்துல அந்த ஒரு அந்த வடிவேலோட அந்த காமெடி கூட வரும் பாருங்க. அடுத்த வார்த்தையை சேர்த்து பார்க்க வேண்டும் மன்னா, மன்னா நீ ஒரு மாமன்னா, மாமா மன்னா அப்படின்றாரு. அப்ப தமிழ்ல என்ன ஆகுது பாருங்க, மாமன்னா நீ ஒரு மாமா மன்னா அப்படின்றாப்புல அந்த இதுல நகைச்சுவை பிரதர்.
அது நகைச்சுவைக்காக கொண்டு வந்தது, அது நகைச்சுவை. அது
தமிழ் மெய்யியல் தமிழ் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்
அதான் கொண்டுடுச்சே. ஒரு ஆசிரியரை பார்வை திறனற்ற ஆசிரியர் அந்த வார்த்தை கொண்டுடுச்சு, ஆயிரக்கணக்கான மாணவிகளை கொண்டுடுச்சு.
பிரதர். சத்தியமா யார் மனதும் புண்படுத்தணுமோ இல்ல மாற்றத்தில் மனதில் புண்படுத்தணுன்ற வந்து ஒரு நோக்கம் Mahavishnu கிடையாது.
முத பள்ளியில பள்ளியில
ஒருவேளை ஏதாவது ஒரு ப்ரெஸ்ஸோ மீடியாவோ இந்த மாதிரி கான்ட்ரவர்சி வந்து இந்த மாதிரி பெருசாக ஆகணும்னு நினைச்சாங்கன்னா தயவு செய்து அண்ணன் சார்பாக நாங்கள் நாங்கள் வந்து ஃபாலோவர்ஸ். அவரோட யூடியூப் சேனலை பார்த்து என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, இது வந்து ப்ரூஃபே இருக்குது. ஸோ வந்து அவங்க சார்பாக, எங்கள் guruji சார்பாக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நாங்கள் கேட்குற மன்னிப்பு இப்போ அதே ப்ரெஸ் மீட்டில் அண்ணனே கேட்பாங்க. அண்ணனை ஃபுல்லாக பேச விட்டுருந்தா அது என்ன கதைன்னு தெரிஞ்சிருக்கும், டீகோட் பண்ணிருக்கோம். அவளை வந்து பேச விடல, அதுக்குள்ளே கான்ட்ரவர்சி ஆகிடுச்சு.
அவரே பேச விடலையே சார். அவரே வந்து சங்கர் அப்படின்னு அழைக்கப்படுற டீச்சரை ரொம்ப ஆளுமையில தான் பேசுறாரு. உங்களுக்கு உங்களுடைய சிஇஓட அறிவு இருக்கான்னு கேக்குறாரு.
பிரதர் பிரதர் எல்லாமே எல்லாமே கரெக்டு தான் பிரதர்.
அதை விட பெரிய அறிவு இருக்கான்னு கேக்குறாரு. எப்படி எப்படி எப்படி
சந்திரமுகி படம் பார்த்தீங்களா? இருங்க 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 let me explain. Chandramukhi இருங்க, நான் சொல்றேன் நான் சொல்றேங்க நான் சொல்றேன் நான் சொல்றேன் கோட்டெல்லாம் விடுங்க, கோட்டெல்லாம் தட்டி விடுங்க, ஆனா கோட்டெல்லாம் விடுங்க, அப்படி கிடையாது.
கோட்டு எல்லாம் படம்
நீங்க டிராமா ஆர்டிஸ்டா சார்?
இருங்க, ரஜினி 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 சொல் இருங்க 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 இருங்க.
ஐயா உங்க பேர் ஐயா?
இப்போ இப் என்னோட பேர் வணக்கம், என்னோட பேர் என்னோட பேர் குகன், நான் விருகம்பாக்கத்துல இருந்து வரேன்.
நீங்க டிராமா ஆர்டிஸ்டா? இல்ல எடுத்துக்காட்டுக்கு நீங்க முழுக்க படங்களே எடுத்துக்காட்டா சொல்றீங்க.
ஆ
நீங்க டிராமா ஆர்டிஸ்டா?
டிராமா ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது பிரதர், டிராமா ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது பிரதர்.
எதுக்கு எதுக்கு எதை
மேட் இல்லை இல்லை இப்போ சொல்றாங்கல்ல சந்திரமுகியா நின்னா சந்திரமுகியா மாட்ட சந்திரமுகி ஆயிட்டா அப்படின்றப்பல. அப்போ வந்து அண்ணன் வந்து தவறா எதுவுமே பேசல. நீங்க அடுத்த ஜென் அதாவது வந்து அவரோட கருத்தும் கிடையாது. அடுத்த ஜென்ம நீங்க வந்து இப்போ நீங்க செய்யற பாவ புண்ணியங்கள், நீங்க செய்யற பாவ புண்ணியங்கள் அடுத்த ஜென்மத்துல வந்து இது மாதிரி இது மாதிரி அது மாதிரி அதெல்லாம் வந்து இவரோட அதாவது பிரதர் ஆஸ்பர்லா ஒருத்தங்க சொன்னதை மேல்கோட்டி மேல்கோள் காட்டி இருங்க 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 ஒருத்தர் சொல்றத மேல்கோள் காட்டி, அதாவது வந்து ஒருத்தர் சொன்னதை மேற்கோள் காட்டி சொல்றதுக்கு அவர் மேல வழக்கு பதிய முடியாது. இது அவர் சொந்த கருத்து கிடையாது.
சரிங்க, ஒரு மாற்றுத்திறனாளி டீச்சரை உனக்கு அறிவு இருக்கான்னு கேக்குற மாதிரி பேசியிருக்காரு, அது கரெக்டா?
திருவள்ளுவருக்கு குறை சொல்லுவீங்களா நீங்க? ஓகே, அதுக்கு அதுக்கு இரு கரம் கூப்பி இரு கரம் கூப்பி மன்னிப்பு கேட்கிறோம், மன்னிப்பு கேட்கிறோம் பிரதர்.
அததான் கேக்குறோம்.
பிரதர் அது இங்க பாருங்களேன்,
அது அவர் தானே கேட்கணும், நீங்க கேட்க முடியாது.
அது அவர்தான் கேட்கணும்.
சரி இங்க பாருங்க, துபாயில கிளாஸ் இருக்கு, சிங்கப்பூர்ல எட்டாம் தேதி கிளாஸ் இருக்கு.
திரும்பலாம்.
எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்களா வீடியோல, நான் இந்திய இறையாண்மை சட்டத்தை மதிக்கிறேன், இந்தியா பைலா நான் மதிக்கிறேன், நான் எங்க இருந்தாலும் என்னோட எல்லா வேலையும் க்ளோஸ் பண்ணிட்டு அவர் வந்து இப்ப இங்க வந்திருக்காரு. இங்க வந்தா கைது பண்ணாங்கன்னு தெரியும். இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆஸ்பர்லாம் லீகல் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு நாள் உள்ள இருப்பாங்க. இப்போ எங்க கொண்டு போனாங்க, எங்க கொண்டு என்ன அவருக்கு எதனா ஆச்சுன்னா யார் பொறுப்பு? Mahavishnu க்கு எதனா ஆச்சுன்னா, எங்க guruji க்கு எதனா ஆச்சுன்னா யார் பொறுப்பு? ஏன் பிரதர்?
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
நன்றி நன்றி பிரதர். இதுதான் குகன், என் பேர் குகன், விருகம்பாக்கத்துல இருந்து வரமா, விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி பிரதர்.
அண்ணா உங்களோட பேர் என்ன?
நான் வந்து அவரோட டிரைவர் பிரதர், Mahavishnu அண்ணனோட guruji யோட டிரைவர் நான். ஆமா பிரதர். பிரதர் நான் ஒரு ஏழு வருஷமா இருக்கேன் பிரதர். என்ன பிரதர்? ஃபாலோவரா இருந்து வந்த டிரைவர் பிரதர். ஆமா.
ஏன் பிரதர் அதெல்லாம் கான்ட்ரவர்சிலாம் எதுக்கு பிரதர்? கட்சியில் இருக்குது அதெல்லாம் ஒண்ணுமே, அதெல்லாம் தேவையில்லாத அதெல்லாம். நன்றி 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 நன்றி. ஊடகத்தார் அனைவருக்கும் நன்றி.